ஹாய் வணக்கம், இது உங்கள் Tenkasi SARAL I A S ACADEMY. Police கான்ஸ்டபிளுக்கான cut off வந்து மிக துல்லியமாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எப்போவுமே பிசிக்கான அந்த கட் ஆஃப் வந்து பிசிஎஸ்ஏ ரெண்டுக்குமான கட் ஆஃப் வந்து எப்போவுமே எக்ஸாம் முடிஞ்ச ஒரு நாலு நாளுக்குள்ளே போட்டுருவோம். பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு, ரொம்பவே டிலே ஆகிட்டு, பத்து நாள் கிட்ட ஆகிட்டு. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த அளவு வந்து என்ன செய்யலை அப்படின்னா, அந்த நான் ஒரு லிங்க் கொடுத்துருந்தேன், அதில் போயிட்டு கூகுள் ஃபார்மில் உங்களுடைய அந்த மா மதிப்பெண் எல்லாத்தையுமே கொடுத்தது வந்து கொஞ்சம் நீங்கள் லேட் பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்ச ஒரு ரெண்டு நாளைக்குள்ளேயே எனக்கு ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கொடுத்துருவாங்க. பட் இப்போ ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு மூவாயிரம் பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, ஓகேவா? ஸோ இப்போ நேரடியாக நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா கட் ஆஃப்குள்ளே போயிடலாம். ஸோ TNUSRB PC எக்ஸாமில் இந்த வேக்கன்சி இருக்கு இல்லையா, மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு வேக்கண்ட்டு இன்க்ளூடிங் பேக்லாக் வேக்கன்சியோடைய சேர்த்து, ஓகேவா? இருபத்தோரு பேக்லாக் வேக்க வேக்கன்சியோட சேர்த்து இந்த வேக்கண்ட்டு. ஸோ இதில் மேலுக்கு எவ்வளோ வேக்கண்ட்டு, ஃபீமேலுக்கு எவ்வளோ வேக்கண்ட்டு, நம்ம PC கிரேடு டூ போலீஸ்க்கு எவ்வளவு, ஜெயில் வார்டனுக்கு எவ்வளவு, ஃபயருக்கு எவ்வளவு அப்படின்றத நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுபடி பர்சன்டேஜ் படி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம பிரிச்சிருக்கோம், ஓகேவா? ஸோ அப்போ இது ஃபுல்லாகவே மேலுக்கான வேக்கண்ட்டு, இது ஃபுல்லாகவே ஃபீமேலுக்கான வேக்கண்ட் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த மேலில் P C station duty, jail warden, fire, இது மூணுமே எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று, இது நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இது அறுநூற்றி முப்பத்தொன்று. இது பேக்லாக் வேகன்சி வந்து இப்போ லாஸ்ட்டில் உள்ளது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல உள்ளது, அது ஒரு இருபத்தி ஒரு வேக்கண்ட் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ஆட் ஆயிருக்கு, ஓகேவா? ஸோ அது போக ஃபீமேலுக்கு இதுதான் வேகன்சி. ஸோ ஸோ இது வந்து டோட்டல், ஓகேவா? ஸோ இது ஓப்பன் மேல் ஓப்பன் ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதையுமே ஓப்பன் கோட்டா வைஸாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிரித்து கொடுத்துருக்கோம். வார்டு கோட்டா வழியாக என்ன செஞ்சிருக்கோம், பிரித்து கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வேகன்சியை ரெண்டு டைப்பில் பிரிச்சிருக்கோம், மேலுக்கு எவ்வளவு ஃபீமேலுக்கு எவ்வளவு அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி அதில் இப்போ இந்த மேல் கோட்டா இருக்கு இல்லையா, இந்த மேல் கோட்டாவில் நமக்கு வந்து ஓப்பன் மேல் ப்ளஸ் வந்து வார்டு கோட்டா, ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இந்த மாதிரி இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா உள்ளே சேரும், ஓகேவா? இது எல்லாமே நம்ம அந்த கொடுத்துருக்கக்கூடிய பர்சன்டேஜ் படி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் தனியாக மேலுக்கு மட்டும் கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேகன்சி அப்படின்றதையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். ஸோ இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வேக்கனில் நீங்கள் என்ன கேடரில் வரீங்களோ, கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் அப்படின்றத நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ஜென்ரல் அப்படின்றது எல்லாத்துக்குமே பொதுவானது, எல்லா கம்யூனிட்டிக்குமே பொதுவானது. இதில் இந்த ஜென்ரலில் யாருனாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உள்ளே வந்துக்கலாம். இந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம் அப்படின்றது என்ன அப்படின்னா அவங்க பத்தாம் கிளாஸ் முடிச்சிருந்து தமிழ் வெளியில் முடிச்சிருந்தா இதுவும் எல்லாத்துக்குமே எலிஜிபிள். ஸோ இந்த இந்த ரெண்டுமே வந்து காமன், இவங்களுக்கு தான் அப்படின்றது கிடையாது. பொதுவாக எல்லா கேண்டிடேட் கேண்டிடேட்டுக்குமே வந்து என்ன செஞ்சுக்கிறோம், பொருந்திக்கிறோம், ஓகேவா? ஸோ PC அப்படின்றவங்களுக்கு இந்த வேக்கண்ட், PC அப்படின்னா பிஎஸ்டிஎம் தனியாகவும் PC ஓப்பனில் உள்ளவங்களுக்கும் உள்ள வேக்கண்ட் கொடுத்துருக்குது. So B C M, M B C, M B C and டிஎன்சியோட PSTM கொடுது, அப்புறம் வந்து எஸ்சிக்கு, அப்புறம் எஸ்சிஏ, அப்புறம் எஸ்டி, இந்த மாதிரி அந்த வேக்கண்ட் லிஸ்ட்டையுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இது வந்து பாய்ஸுக்கு மட்டும் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இடஒதுக்கீடு படி அந்த கம்யூனிட்டியில் வந்து எவ்வளோ வருது அப்படின்றத என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அனலைஸ் பண்ணி என்ன செஞ்சுருக்கோம் சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கட் ஆஃப். ஓகேவா? இந்த கட் ஆஃபில் நான் வந்து ஆண்களுக்கான கட் ஆஃப் வந்து துல்லியமாக உள்ளே எடுத்திருக்கிறேன். ஸோ பெண்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கொடுத்துருக்க கட் ஆஃப்லேருந்து ஒரு மைனஸ் டூ மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது cut off. So T N U S R B P C exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கட் ஆஃப் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஸோ எப்போவுமே நம்ம கட் ஆஃப் வந்து இவ்வளோ விட்டு டெப்த்தாக ஃபுல்லாக கொடுக்க மாட்டோம். இந்த டைம் நம்ம லேட் ஆனதுனால கொஞ்சம் தெளிவாகவே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தெளிவான அனலைசஸோட என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்து வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து என்னது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த கட் ஆஃப் உங்களுடைய பார்வைக்காக எடுத்து செஞ்சிருக்கோம், எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதில் நிறைய பேர் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் கட் ஆஃப் வந்து இந்த ரெட் கலர் இருக்கு இல்லையா, இது வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருப்பதாக நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா உணர்றேன். ஸோ இது வந்து மேலுக்கான கட் ஆஃப். ஓகேவா? ஸோ ஃபீமேலுக்கு இதில் இருந்து எல்லாத்துலேருந்துமே நீங்கள் ஒரு மைனஸ் டூ மைனஸ் த்ரீ என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மைனஸ் த்ரீ வரைக்கும் இப்போ உதாரணத்துக்கு ஜென்ரல் கோட்டா அப்படின்னா அறுபது கட் ஆஃப் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா எதிர்பார்க்கலாம். ஸோ இதே ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சுக்கலாம். பட் இப்போ வந்து மேலே பார்த்தீங்க பசங்களே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு எடுத்தவங்க ஃபிசிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை நான் எந்த வித குறையும் சொல்லலை. பட் அறுபது கட் ஆஃப் வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா எதிர்பார்க்குறேன். அதற்கான காரணத்தையும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அந்த வீடியோட இறுதியில் தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது தான் வச்சுருக்காங்க ஜென்ரல் கோட்டாக்கும் பிசிக்கும் பார்த்தீங்கன்னா. பட் நான் வந்து அதை அறுபது கொடுக்குறேன். அதே மாதிரி பிசிஎம்க்கு லாஸ்ட் டைம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க ஐம்பது ஐம்பது கொடுத்துருக்காங்க. நான் ஐம்பத்தி ஒன்று ஒன்று என்ன செய்கிறேன் அப்படின்னா கொடுக்குறேன். ஸோ இந்த கட் ஆஃப்க்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா துல்லியமாக இது மேலுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். ஃபீமேலுக்கு இதில் வந்து மைனஸ் த்ரீ வந்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் கட் ஆஃப் குறையக்கூட வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சால் சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஓகேவா? ஸோ இவ்வளோ கட் ஆஃப் வச்சிருக்கீங்களே சார், அந்த கட் ஆஃப் மார்க் எடுக்கலையே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகேவா? இதுலேருந்து மதிப்பெண் கட் ஆஃப் மார்க் வந்து குறைஞ்சி வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னுடைய மாணவர்களும் என்கிட்ட படிச்சக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் ஒரு பத்து பேர் இருபது பேர் நிச்சயமா எக்ஸ்ட்ரா உள்ளே போவான். ஸோ அதனால அது எனக்கு ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சியை தான் வந்து நிச்சயம் அப்படின்னா தரும். ஸோ இந்த கட் ஆஃப் வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேக்கன்சி வேக்கன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள வேக்கன்சிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ரெண்டு வருடங்களுக்கு இடைப்பட்ட வேக்கன்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் வேக்கன்சி ஆல்மோஸ்ட்டு சேமாக இருக்கிறதுனால நான் நியர்பை கட் ஆஃப் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொடுத்துருக்கேன். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த எக்ஸாம் ஃபெயிலானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் முழுமையாக கிடச்சிச்சு. என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் PC எக்ஸாம் வச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவனுக்கு PC எக்ஸாம் வந்து என்ன செய்யல, வைக்கல, POLICE EXAM வைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வைக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலுமே எப்போ வைக்கிறான், கடைசியில் வைக்கிறான். ஓகேவா? ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் அவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு இரண்டு வருடம் முழுமையாக படிப்பதற்கு காலம் இருந்துச்சு. ஸோ இதுவும் ஒரு மெயினான காரணம். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறம் PC எக்ஸாம் வராததுனால ரெண்டு வருஷம் இருக்கிறதுனால இந்த கட் ஆஃப். ஓகேவா? சரி, ஓகே, இது ரெண்டாவது காரணம் சொல்லி முடிச்சிருக்கேன். இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ்ஏக்கு படித்த மாணவர்கள் அதிக பேர். ஓகேவா? S A exam two thousand twenty ஃபோர்லேயே வரக்கூடியது, சில வழக்குகளால் இருபத்தஞ்சுக்கு தள்ளி போயிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க எஸ்ஏ கேண்டிடேட்டோட அந்த அவங்க எல்லாருமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட PC எக்ஸாமை எழுதியிருக்கிறதுனால இது பெரிய ஒரு இம்பேக்டாக பண்ணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஓகேவா? ஸோ எஸ்ஏ மாணவர்கள் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கிற எல்லாருமே PC எக்ஸாம் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அப்ளை பண்ணிட்டாங்க, எழுதிட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்க கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. Two thousand twenty four twenty five ரெண்டு வருஷமும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஸ்ஏ வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனாக்கு அப்புறம், கொரோனாக்கு முன்னாடிலாம் நீங்கள் அப்படி ரெக்கார்டு எடுத்து பார்க்க முடியாது. கொரோனாக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா PC S S A exam எப்போ வருது அப்படின்னு திட்டமிட்டு என்ன செய்ய முடியாது அப்படின்னா சொல்ல முடியாது. பட் இந்த ஆஃப்டர் கொரோனா என்ன பண்ணியிருக்காங்க, வருட வருடம் என்ன செஞ்சிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு டைம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருந்துட்டாங்க. ஸோ அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லையும் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எஸ்ஏபிசிக்கு படித்த மாணவர்கள் அதிக பேர். ஸோ அந்த போட்டி கண்டிப்பாக இந்த தேர்வில் இம்பேக்ட் பண்ணும். ஓகேவா? அது கொஸ்டின் வந்து கஷ்டமாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு, மாடரேட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் பேச்சே கிடையாது. படித்த மாணவன் படிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பான். மொத்த வேக்கண்டே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சம்திங் தான். ஓகேவா? ஸோ இந்த மூவாயிரத்தி ஐநூறுக்கு ஒரு அஞ்சு மடங்கு எடுத்தாலும் ஒரு இருபதாயிரம் பேர் வந்து ஃபிசிக்கலுக்கு எடுத்தாலும் தாராளமாக எழுதின ரெண்டு லட்சம் பேரில் பத்து பர்சன்டேஜ் தான் இருபதாயிரம். அழகாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மார்க் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொண்டு வரலாம். ஸோ அதனால் இந்த கட் ஆஃப் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கட் ஆஃபை கணிச்சிருக்கிறோம். பட் இந்த கட் ஆஃப் வராமல் இருந்தால் சந்தோஷப்படுற முதல் நான் தான். இந்த கட் ஆஃபை கொடுக்கறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இவ்வளோ மதிப்பெண் இந்த இந்த வருஷம் கட் ஆஃப் இருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். என்னடா இவன் இவ்வளோ ஆனம் கொடுத்துட்டியே, நீ பாட்டில் கட் ஆஃப் இவ்வளோ ஆனம் சொல்லிட்டு போயிட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நான் ஃபிசிக்கல் ஐம்பத்தொம்போது எடுத்திருந்தேன், ஐம்பத்தெட்டு எடுத்திருந்தேன், ஃபிசிக்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ இந்த கட் ஆஃப் போட்டோன்னு எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு அந்த மாதிரி ஃபீல் பண்ண வேண்டாம். நான் ஒன்றும் இவன் கிடையாது, நான் சொல்கிற மாதிரி வர்றதுக்கு என்னோட எதிர்பார்ப்பு இது. பட் இதில் இருந்து இந்த முறை நான் கூறியது என்னோட கட் ஆஃப் முற்றிலும் இந்த முறை தவறாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். ஓகேவா? எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட்டு இதெல்லாம் டைம் இதெல்லாம் சொல்கிறது வந்து நான் வந்து அப்படியே அக்யூரேட்டாக நடக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப எதிர்பார்ப்பேன். பட் கட் ஆஃபை பொறுத்தவரை எப்போவுமே நான் சொல்கிறது வந்து கட் ஆஃப் வந்து நம்ம கொடுத்ததுலேருந்து கொஞ்சம் குறைச்சி வந்துச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான். கட் ஆஃப் வந்து நான் நினச்சது வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள் தான். பட் என்னோட உத்தேச கட் ஆஃப் வந்து இந்த கட் ஆஃப் தான். இதிலிருந்து கொஞ்சம் மார்க் குறைஞ்சி வந்தால் ரொம்ப சந்தோஷம். நீங்களுமே இந்த ஐம்பத்தெட்டு மார்க் இப்போ மேல் கேண்டிடேட்டே ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது எடுத்திருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றதுக்காக நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணாமல் இருக்க வேண்டாம். தாராளமாக ஃபிசிக்கல் பண்ணுங்கள். உங்களுடைய நேரத்திற்கு கட் ஆஃப் வந்து குறைச்சி வந்துச்சுன்னா என்னுடைய பேட் லக்காகவே இருந்துட்டு போட்டோம். உங்கள் லக்குக்கு கட் ஆஃப் குறைச்சி வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நல்லா தொடர்ச்சியாக முயற்சியில் ஈடுபடுங்கள், உங்களுக்கும் வெற்றி கிட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.